வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஒரு அதிரடி திருப்பங்கனங்க நம்ம பார்க்க நேரம் தான் நடன போட்டி நம்ம மாயாவுக்கும் நம்ம அருந்ததிக்கும் வந்து நடக்குது. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா மாயாவுக்கு காலை முறிச்சு போட்டோம், அவள் ஆட தயாராகிட்டான்னா அவளுக்கு நம்பிக்கை அப்படிப்பட்டது அப்படின்னு வந்து வைஷ்ணவி வாயை பிளக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா வந்து டான்ஸ் ஆட முன்னாடியே வந்து அந்த பிள்ளைங்களை ஒரு வழி வந்து பண்ணிடுறாங்க நம்ம அருந்ததி. இந்த பாரு, மீனாவை பற்றி கூட எனக்கு பரவாயில்ல, வர்ஷா நீ மட்டும் சொதப்பி இந்த போட்டியில் நான் தோத்தே நீ வச்சிக்க, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து மிரட்டு மிரட்டுன்னு அந்த பிள்ளைய போட்டு மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம அருந்ததி. ஒரு கட்டத்தில் அந்த பிள்ளை வந்து ஸ்டேஜில் போய் அப்படியே வந்து திணறுது. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம அடுத்ததாக அருந்ததி ஆட வராங்க, அவங்களும் வந்து சொதப்பி தள்ளுறாங்க நம்ம மாயா. நான் வந்து இது கடவுளுக்கு அர்ப்பணிப்போடு நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆட ஆரம்பிக்காங்க. அப்படியே தூள் கலப்புது. என்னடா இது, நம்ம காலை ஆட உடச்சி போட்டோம் கூட இப்படி பம்பரமாக சுழந்து ஆடாலே, இவ மட்டும் காலு மட்டும் சரியா இருந்தனா எப்படி அசத்திருப்பா அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி வாயை பிளக்குறாங்க. ஒரு கட்டத்துல போட்டிக்கு தீர்ப்பு கொடுக்க நேரம் வருது. அதோட நம்ம அருந்ததிக்கு தெரியுது நம்ம தோத்து போவோம், நம்ம நல்லாவே பண்ணலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோவத்தோட கொந்தளிக்கிறாங்க. இந்த சைடு எப்படியும் முடிவை வந்து எல்லா மக்களுக்கும் வந்து கெஸ் பண்ணி தெரியும் யார் நல்லா ஆடுனானி வந்து கேட்க நேரம் ஒட்டுமொத்த கூட்டமும் மாயா அப்படின்னு சொல்ல நேரம் மாயா தான், அவங்கள் தான் அடுத்ததாக வந்து நாட்டியத்தில் நம்பர் 1 அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பரிசு கோப்பையை நம்ம ரகுராம் கையால் வாங்குறாங்க மாயா. இந்த சைடு புவனேஸ்வரியும் அருந்ததியும் இது சரி கிடையாது, இவ வந்து போட்டியில வெற்றி பெற்றுட்டா, ஆனா நம்ம ஒரு வினையை உண்டாக்கணும் அப்படின்னு வந்து ஒரிஜினலாகவே வந்து நம்ம அருந்ததி இனி இந்த மாயாயெல்லாம் நான் விடக்கூடாது, எனக்கு என் ஒட்டுமொத்த நாட்டியத்துக்கும் இவ வந்து கெடுதல் பண்ணிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்து முருகனை நல்லா வேண்டிக்கிறாரு. முருகா என்ன சோதனை, இந்த முருகன் ஒன்றை கும்பிட்டாலே சோதனை தான் போலுக்கு, இந்த மாயா பிள்ளை பட கஷ்டத்தை பார்த்து என்னால் இருக்க முடியலை, அவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறா, இதெல்லாம் நீ தான் வந்து நிவர்த்தி பண்ணணும். அவன் டான்ஸில் வந்து நிரூபிக்கிறதுக்காண்டி காலில் கூட முறிச்சு எதிரியை சூழ்ச்சி செய்து போட்டுட்டாங்க. ஆனாலும் பங்கேற்கணும், இதில் ஜெயிக்கணும், என்ன எனக்கு வந்து அவமானம் ஏற்படக்கூடாது அப்படின்னு வந்து எனக்காக இவ்வளோ தூரம் மாயா வந்து கஷ்டப்படுதுன்னு நினைக்கிற நேரம் ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்குது. அவளை வெற்றி பெற வைக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு வந்து முருகரை வேண்டிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம அருந்ததி இன்னைக்கு இந்த போட்டி நடக்க போது எல்லா பிள்ளைங்களையும் தயாராக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுற்றி நடன கிளாஸில் உள்ள எல்லா பிள்ளைங்களும் இருக்குது. அப்போந்தான் நம்ம மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, மீனா நீ நல்லா ஆடிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் வர்ஷாட்ட வராங்க, காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. இந்த பாரு, மீனாவை பற்றி கூட எனக்கு பயம் இல்லை, அவள் ஆடிடுவா, ஆனால் உன்னை பார்த்தா தான் எனக்கு வயித்தெரிச்சலாக வருது, நீ மட்டும் சரியா ஆடலைன்னா உன்னை விட மாட்டேன்டி, ஏதாவது ஒரு ஸ்டெப்பு மறந்துட்டா கூட அந்த தாளத்துக்கு ஏற்றவாறு நீ வந்து ஆட ஆரம்பிச்சிரு அப்படின்னு வந்து கோபத்தோட வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம வைஷ்ணவி வந்து பார்க்குறாங்க, என்ன அருந்ததி பிள்ளைங்க ஆட போகிறதுக்கு முன்னாடியே இப்படி மிரட்டுனீங்கன்னா ஸ்டெப் எல்லாம் உன்னை கண்டாலே பயத்தில் மறந்து போம அப்படின்னு சொல்ல நேரம், இல்லை இந்த வர்ஷாக்கு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லவே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையா வந்து கத்துறாங்க. ஒரு கட்டத்தில் மாயாய்க்கு காலை நீ முறிச்சு போட்ட கூட கூட அவ ஆடணும்னு தயாராயிட்டா, அவளோட நம்பிக்கையை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வைஷ்ணவி, ஆமா அவளோட நம்பிக்கையா அவ்வளோ என்ன ஜெயிச்சிடலான்னு இருக்கா, பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம நாட்டியத்துல நம்ம தான் ஜெயிக்கணும், பெரியப்பா பேரை காப்பாற்றணும், இது வந்து நான் கடவுளுக்காக வந்து செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லா பிள்ளைங்க மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பாக வந்து எனக்கிட்ட வந்து கற்றுக்கிட்ட அந்த காவியா கூட நல்லா தான் ஆடுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பெரியப்பா இன்னைக்கு நடன போட்டி வந்து நடக்குது, இந்த புவனேஸ்வரியும் அருந்ததியும் விட்ட சவால்ல நான் பங்கேற்க போறேன், நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியப்பா அப்படின்னு வந்து சொன்ன நேரம் மாயா நல்லா ஆடு, ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து குறிக்கோளோட வேண்டாம், உனக்கு பிடிச்சவாறு பெஸ்டாட்டு கொடு, அவ்வளோ போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ உன்னையே கஷ்டப்படுத்திக்கண்டா, அந்த கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, அது போதும் மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆசீர்வாதம் நம்ம ரகுராம் வந்து வழங்குறாரு. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து ஸ்டிக்கோட கையில பிடிச்சிக்கிட்டு வந்து போறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து களம் இறங்கியாச்சு. போட்டி நடக்க போது நம்ம ரகுராமுக்கு இன்னைக்கு நெத்தியடி கொடுக்க போறோம். ஏன்னா மாயாவுக்கு காலும் முறிஞ்சிருக்கு, அவளால நினைச்சபடி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு வந்து கையில ஸ்டிக்கோட வந்த நம்ம மாயாவை பார்த்து கிண்டல் அடிக்கிறாங்க. என்ன இந்த ஸ்டிக்கை வச்சு ஆடுவா? அந்தால உடனே அருந்ததி சொல்றாங்க, இவ ஊனம், இவ காலு உடஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து எல்லாரும் இவளுக்காக வந்து சிம்பதி ஒரு இறக்கத்தை கிரியேட் பண்ணி இவ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா, இவ்வளோ உடஞ்சிருந்ததை வச்சோம் இவ இப்படி ஆடா பாரு அப்படின்னு வந்து சிம்பதி கிரியேட் பண்ணதுக்காக இவ வந்து இந்த ஸ்டிக்கை கொண்டு வந்திருக்கா. இவ எப்படிதான் ஆட போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன மாயா இது காம்படிஷன், அது தெரியாம இந்த ஸ்டிக்கோட வந்துட்டியே அப்படின்னு வந்து புவனேஸ்வரி வந்து கிண்டலாட்டு சொல்ல நேரம் அருந்ததியும் ஆமா இவ எல்லாம் ஜெயிக்கையா போறா, சோலவா நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பேன், இவ இடைஞ்சல் வந்திருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லாங்க. ஒரு கட்டத்துல நம்ம மாயா வந்து எல்லார் முன்னாடியே வந்து பெர்ஃபார்மன்ஸ் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க கீழே கீழே ஆடக்கூடிய அந்த பிள்ளைங்க ஒவ்வொருத்தராக ஆடுறாங்க, காவியாவும் ஆடுறாங்க. அடுத்ததாக நம்ம மாயா அவங்க பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்க. அந்த கம்பெல்லாம் தூர போட்டுட்டு அது பட்டையை கிளப்புறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இவளுக்கு காலா முறிஞ்சி இவ முறிஞ்சது மாதிரியே இல்லையே, இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்றா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம அருந்ததி வாயை பிளக்குறாங்க. புவனேஸ்வரி என்ன இவளை இப்படி இடிச்சது கட்டாது, இன்னும் கூட கொஞ்சம் காலில் நல்லா ஏற்றிருக்கணும், இல்லாட்டுனா என்ன பாரு இப்படி ஆடுறா. ஏ அருந்ததி இதோடி நீ வந்து நல்லா ஆடுவியா, என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கான்னு அந்த வர்ஷா தான் அப்படின்னு வர்ஷாயை கரிச்சி கூட்டத்துல நம்ம அருந்ததி உறுதியா இருக்காங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்துல வைஷ்ணவி வந்து சொல்றாங்க, பப்பிமா எனக்கு ரொம்ப பயமா தான் இருக்கு, இந்த மாயா காலு முறிஞ்ச புறவே இப்படி தையத்தக்க நீ ஆடி நம்மளுக்கு இழுக்கு உண்டு பண்ண மாதிரி செய்யறா, இதோடி மேல் உன் பெர்ஃபார்மன்ஸ் வந்து எனக்கு தெரியலைன்னு சொல்றேன், என் கூட இருந்துக்கிட்டு உனக்கு தெரியலையா, நான் நாட்டியத்துக்காகவே என் வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கேன், அப்படி இருக்க நேரம் நான் எப்படி ஆடுறேன்னு இப்போ பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அருந்ததி டீம்ல ஒவ்வொருத்தரங்க ஆட வராங்க. நம்ம வர்ஷாவுக்கு போய் ஆடின உடனே சுரப்புது. ஏன்னா அருந்ததி முழிச்சு முழிச்சு மிரட்டுனது கணங்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வர்ஷாவை. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா வர்ஷா சொதப்புறாங்க. அதே மாதிரி நம்ம அருந்ததிக்கும் இந்த மாயா ஆடிட்டாலே ஆடிட்டாலே நீ ஒரு பொறாம வஞ்சன்ஸ் வந்து ஆட்டம் அருந்ததி ஆட்டம் வந்து நல்லா இல்லை, அப்படியே வந்து சொதப்பல் கணக்கா முடியுது. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா சரி போட்டிக்கான முடிவுகளை அறிவிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, யாரு நல்லா ஆடுனா நீங்களே சொல்லுங்க ஆடியன்ஸான நீங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் எல்லாரும் மாயா மாயான்னு சொல்ல நேரம் நம்ம புவனேஸ்வரியும் பசுவதியும் அப்படியே மிரண்டு போறாங்க. இதுக்கு மேல இங்க இருந்தோம்னா நமக்கு அவமானம், வெக்கக்கேடு, நான் இந்த மாயா நல்லா ஆட மாட்டா, நல்லா ஆடக்கூடாதுன்னு காரை வச்சு இடிச்சு புரோஜனம் இல்லாம ஆடிவிட்டு அப்படின்னு வந்து அங்கிருந்து பூஞ்சி போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட அருந்ததியும் நம்ம வைஷ்ணவியும் இந்த பாரு நாட்டியத்துக்காக நீ தியாகம் செய்தேன் செய்தேன்னு சொன்னா என்ன தியாகம் செய்த, இந்த மாயா வந்து பாத்தியா காலு முறிஞ்ச புறமும் இப்படி கறக்கிட்டாலே, பழிவாங்க குணத்தை விட்டுரு பப்பிமா, நம்மளுக்கு அது வேண்டாம், அது சரிப்படாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அட்வைஸ் பண்ண நேரம் வாங்க போகலாம் அப்படின்னு வந்து கடகடன்னு வந்து டீமில் உள்ள எல்லா பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு நம்ம அருந்ததி வந்து கிளம்புறாங்க. இந்த சைடு ஒரு நிமிஷம் அருந்ததி, போட்டின்னு வந்தா வெற்றி தோல்வியை சகஜமா எடுத்துக்கிடணும், இப்போ பாரு எல்லாருமே மாயான்னு சொல்றாங்க, மாயாவுக்கு தான் வந்து இந்த பரிசு கோப்பை அப்படின்னு வந்து அந்த இடத்துல பரிசு கோப்பையை நம்ம மாயாவை வாங்குறாங்க. ஒரு கட்டத்துல நடனத்துக்காக வாழ்ந்து தியாகம் செய்து நான் ஒரு பெரிய நாட்டிய பேரொளின்னு இருந்தேன், ஆனா அந்த பதவியை இன்னைக்கு தக்க வச்சுக்கிட்டா மாயா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க.